Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகருக்கு எல்லா உண்மையும் வீட்டுக்கே வந்து சொல்லிட்டாப்புல நம்ம ஷங்கர். அதை கேட்டோன்னே வந்து தர்மலிங்கத்தை வெளுத்து எடுக்கிறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, தமிழ் என்ன பிடிக்குமா உனக்கு அம்மாவை பிடிக்குமா அப்படின்னு கேட்டோன்னா, இதில் என்ன சந்தேகம், உன்னை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இருங்க இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் கேரட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு பொக்கே மாதிரி ரெடி பண்ணுறாங்க. தமிழ் எழு ரெடி பண்ணிவிட்டு கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிக்கு வந்து சொல்லிடுறாங்க. தமிழ் உனக்கு எப்படி வந்து இந்த நாள் ஞாபகம் இருக்குது, பாரதி கூட மறந்துட்டான்னு தான் நினைக்கிறேன், நானும் மறந்துட்டேன் அப்படிங்கிறப்ப, எப்படிப்பா மறக்க முடியும், உன் கல்யாணத்துக்காக வந்து நான் ஒரு வாரம் வந்து லீவ் போட்டுக்கிட்டு இருந்தேன்ல, அதனால் மறக்க முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு வாசு அப்பாவுக்கு அப்புறம் வந்து இல்லைன்னொன்னே நான் எவ்வளோ தூரம் வருத்தப்பட்டேன் தெரியுமா, அதுக்கப்புறம் நீ எனக்கு கிடச்சிருக்கப்ப நான் உன்னை பற்றின ஒரு சின்ன விஷயத்த கூட நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னல் ஆனோன்னே இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை அழைச்சிட்டு வந்து, சரி இந்த விஷயத்தை பற்றி நீ வேறு இல்லை அம்மா கிட்ட வந்து சொல்லிடாத, அவங்க ஞாபகம் இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா பாரதி வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே ஆதி. அந்த சமயத்தில் அங்கே தர்மலிங்க வீட்டில் கரெக்டாக வந்து அழகர் சொல்ல சொல்ல வந்து ஆண்டாள் எழுதிட்டு இருக்காங்க. பாதாம் பருப்பு, முந்திரி, திராட்சை ஒவ்வொன்றா வந்து லிஸ்ட்டு போடுறாங்க. இதை பாட்டி வந்து எதுக்காக வந்து இவ்வளோ லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து த பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. தர்மலிங்கம் அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, எல்லாம் சாப்பிட்டு தெம்பாக இருக்கிறதுக்காக தான் அப்படின்னு, அப்போ தானே பசங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா இங்கே காரியப்பட்டி சங்கர் வர்றாப்புல. வந்தோடனே கேட்குறாங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து வரவேற்று வந்து welcome பண்ணுறாங்க. காஃபி வேணாமா எனக்கு டீ மட்டும் கொடுமா, அதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்ட்டு ஆண்டாள் போய் டீ போடுறதுக்காக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என்ன ஆச்சு, எதுக்காக வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, அன்றைக்கி ஆண்டாளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த விஷயத்தில் யார் என்னங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கம் பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போயே வந்து தர்மலிங்கம் வந்து இவன் நிச்சயமாக கண்டுபிடிச்சிருப்பான், நம்மக்கிட்ட இப்போ வந்து அழகர் முன்னாடி சொல்லிட்டா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கப்ப, ஆமாம் அவன் எப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, அந்த பக்கமாக வந்து நம்ம கடையில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதில் அவங்க முகம் வந்து தெரிஞ்சிருச்சு, அதை வச்சே வந்து நான் எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்துட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து யார் என்னென்னு பிடிச்சிடலாம், கவலைப்படாத தைரியமாரு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நீங்கள் வந்து புத்திசாலியாக இருக்கீங்க அப்படின்றப்ப, அழகரு நீயும் வந்து கொஞ்சம் ந ரொம்ப நல்லவனாக இருக்க, அதனால தான் வந்து நீ இதை பற்றிலாம் யோசிக்கலை, நாம் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக யோசித்தோம் இல்லையா, இவ திருடன் எங்கே இருப்பான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், அதுக்காக நான் அந்த மாதிரி யோசித்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீயும் வந்து எனக்காக ஒரு உதவி செய்கிறியா, சொல்லுங்கள் என்ன வேணால் செய்கிறேன், எனக்கு பக்கத்தூரில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ப்ராஜெக்ட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறப்ப அவர் தானே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் அஞ்சு நிமிஷத்தில் கான்ட்ராக்டை முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து தர சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் தர்மலிங்கத்துக்கிட்ட, என்னையா உன்னை பற்றின விஷயம் எல்லாம் வந்து எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா, என்ன உன் பொண்ணை நினச்சி இப்போயாவது மனசு மாறி திருந்தினியா இல்லையா, நீ உன்னை பார்த்தா வந்து திருந்தின மாதிரி தெரியலையா, ஆள் அனுப்புனா சரி, அதை கொஞ்சமாவது செய்யறதை வந்து தெளிவாக செய்ய வேணாமா அப்படின்னு வந்து இந்த விஷயத்த நான் அழகர்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, கொஞ்சமாவது வந்து ஒழுங்காக திருந்துற வழியை பாரு அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு என் பொண்ணுக்கு உதவி செஞ்சங்கிறனால தான் உன்னெல்லாம் நான் வீட்டுக்குள்ளேயே விட்டுருங்க, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். இங்கே பாரு நான் உங்ககிட்ட பொறுமையாக சொல்கிறேன், நீ பேசாமல் வந்து என்கிட்டேருந்து வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டு இந்த போட்டிக்கெல்லாம் வந்துடாத, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அழகர் வெளியில் வராங்க. வெளியில் வர்றப்ப வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, சரி அந்த வேலையை வந்து உடனே முடிச்சிட்டாப்புல அழகர், உங்கள் மேலே உள்ள பாசம் அதிகம் போல் அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஆதியை வந்து காட்டுறாங்க. ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து என்ன ரெண்டு பேரும் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து பட்டு பாவாடை கட்டி ரெடியாக இருக்கீங்க, கோயிலுக்கு போகலான் இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அப்படியா இன்றைக்கி என்ன நாளுங்கிறது தெரியுமா அப்படிங்கிறப்ப, ஆ நல்லா ஞாபகம் இருக்கே, அதை எப்படி நான் மறப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா பாரதியை வந்து பரவாயில்ல அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறப்ப தான் தெரியுது, இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் வந்து முடியல, சாமிக்கு வந்து நான் காணிக்கை வந்து உண்டியலில் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன், இதை போய் மறக்காமல் வந்து அம்மன் கோயிலில் போட்டுருங்க அப்படின்றப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டயர்டாக இருக்குது நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து பாரு உங்கள் அம்மாவுக்கு வந்து நம்ம கல்யாண நாள் கூட வந்து பொறுப்பே இல்லாமல் மறந்து போயிட்டா, என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறப்ப எனக்கும் அதான்ப்பா புரியல, அம்மாவா கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம், அது வரைக்கும் நீ வந்து பொறுமையாக இரு, இந்த விஷயத்த சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து கரெக்டாக தமிழ் பாப்பா கிட்ட சொல்லிடுறாங்க. சரி அப்பா நீ சொல்கிறது தான், அம்மா வந்து எப்படி வந்து அதெல்லாம் மறக்கலாம், நான் விடு, நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே வந்து அம்மா கிட்ட வந்து சண்டை போடுறேன் அப்படின்னு. வேண்டாம் விடுமா, நம்ம வந்து கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் சரியா அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா நீ என்ன சொல்கிறியா, சரி வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோயிலுக்கு கிளம்புறாங்க இவங்க. அந்த சமயத்தில் அழகர்கிட்ட வந்து இங்கே பாரு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ எந்த அளவுக்கு நம்புவேன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறப்ப பரவாயில்ல சொல்லுங்கள் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னு தான் வந்து சொல்லிடுறாங்க. அழகர் நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, ஆண்டாளோட அப்பா தர்மலிங்கம் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அவன் தான் வந்து ஆளுங்களை அழைச்சிட்டு வந்திருக்கான் காசு கொடுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து ரகசியத்தை போட்டு உடச்சிடுறாப்புல. இந்த பக்கம் அழகர் அதை கேட்டுட்டு வந்து நிஜமாக தான் சொல்கிறீங்களா, நான் ஏன்பா உங்ககிட்ட வந்து பொய் சொல்ல போகிறேன், நான் வந்து ஏற்கனவே விசாரிச்சுலாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சோ செம்ம கோவப்படுறாப்புல அழகர். அதோட அதிரடியாக எபிசோட முடிச்சிருக்காங்க.